Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை அஷ்டமி திதி காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை நவமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம் இரவு பதினோரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து திருவாதிரை நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைக்கு பிரீத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்துருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பாலவம் என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது பகல் பனிரெண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் மூன்று மணி பதினேழு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி ஐம்பது நிமிஷத்துக்கு கொடுத்துருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம் பகல் பதினோரு மணி எட்டு நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.